சட்டப்படி குட்டம் செஞ்சா சிக்கிக்குவேன்னு எனக்கு தெரியாதா நான் பெஞ்சு கோட்ல இருந்து டி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனவே சட்டத்தை பக்கிய என்கிட்ட கேட்கறாங்க சட்டத்தை பத்தி இங்க பேசுறேன்தான் பேத்ததற்கு நேரடியாக பதில் சொல்லுங்க ரஹீம் மீது நீங்கல்தானே திராமகத்தை ரீத்து நீர்கள் யாரும் பார்த்தவங்க என் ஊதி மேல சட்டியமா சொல்றேன் சாக்கி இருக்கா இல்லை சார் விக்ரம் இருக்கிற மீன் சத்து சார்

பொது பசுங்கள் எல்லாம் புத்தி சொல்ல அனுபவித்து தானங்கள் இப்போ நீ பத்தி என்ன இது கேள்வி ஏன்னா ஊர்ல கண்ணா நீ ஏதாவது மனசுல இந்த தான் வேற என்ன காலி பண்ணுடா அப்படின்னு கோர்ட்ல உத்தரவு வாங்கி கூட அழிச்சுன்னு போயிருக்காங்க

மருந்து <laughs> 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 മക്കളെ നമ്മ ശമ്പര് ആയിരിക്കും അതിൽ അവനക്ക് എന്ത വിധമാനാത്തിൽ വളർത്ത മകനായിരുന്നവർക്ക് നാം കാലത്ത് വെച്ചപ്പോൽ ലൈന് മരണത്തെ എതിർന്ന് വെച്ചു കൊണ്ടിന്

குறைஞ்சிருச்சுடா அப்பா எல்லாம் கெட்ட இதுதான் நினைக்குது உண்மைட சாவுக்கு மாதிரி வர்ற எங்க போனேன் நம்ம உஸ்மாயில் செத்து தாருல சாவுக்கு நான் போயிட்டு வரேன் கேட்டு சாவு செத்தோட உள்ள வர்ற பிடிச்சிட்டு தான் வர்றேன் வைக்குமா அப்ப சரி நீ ஏன் அங்க போன ஹம் உண்மாரி வைக்கமா உங்க வீட்டுல சொல்லிட்டு ஆயிரத்து பேசுவீங்க வெளியில போயிட்டு வர்றேன் நான் தானே குப்பத்தி ஜனங்கிட்ட வாடகை வசூல் பண்றதுக்கு நான் தானே போய் ஆகணும் அந்த சாவுல நான் கலந்துக்கலன்னா நம்மள பதம் பாத்துருவாங்க அதுக்காகத்தான் உங்களுக்கும் என் சார்புலையும் நானே கலந்துருக்கேன் செட்ட இடத்துல என்ன இதுமா ஒரு மனுஷன் செத்தாத்தான் அவன் அருமை பெருமை எல்லாம் தெரியும்னு சொல்லுவாங்க அந்த ஆள் பாருங்க இருந்து நல்ல புகழோட இருந்தாரு செத்து அவனை பொத்தி ஆஹா என்ன மாதிரி பேசிக்கிறாங்க தெரியுங்களா அதுதான் கேட்டேன் செத்தா போன உடனே மீட்டிங் போடுவானுங்க

செஞ்சாலும் செய்வானு அயோக்கிய புயல் திமரெடுத்த புயல் அதுக்குள்ள நம்ம பஞ்ச தந்திரத்தை உபயோகப்படுத்தணும் நீ போய் அந்த டைஷன் சொன்னதே இல்லை என்னமா ஒரு போய் சேர வேண்டிய இடத்துல போய் சேர்ந்துட்டாரு என்னமோ அவர் காலத்துல நடக்காதெல்லாம் நீ முன்னால நின்று உன் தலைமையில நடத்தி வை அந்த திடமான நம்பிக்கையோடு தான் இருக்கிறேன் புத்திசாலி பிறந்தவன் இறந்துதான் ஆகணும் தத்துவம் தெரிஞ்சவன் மற்றவன் போய் உட்கார்ந்து ஒப்பாரி வைப்பான் நீ சமாளிச்சுக்கிட்டு நிக்கிற போனதெல்லாம் போட்டோம் இனிமே நாம ரெண்டு பேரும் ஒண்ணு நீங்களும் நானுமா மதம் குறுக்கே இருக்குன்னு பாக்குறியா குறுக்கே நிற்பது மதம் அல்ல நம் இருவருடைய குணம் காக்கை குருவி எங்கள் ஜாதி நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் அந்த கொள்கை உடையவண்ணான் உலகத்திலே ஒரே ஜாதி ஒரே இனம் ஒரே மீதி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவன் பொங்கு கடல் போன்ற மனித வர்க்கத்துக்குள்ளே சங்கமமாகும் நதிகள் போன்றதுதான் நம்மை பிரித்து வைக்கும் ஜாதியும் மதமும் ஆகவே எனக்கு மதமோ தேவையில்லை புனிதமான மனித தன்மைதான் தேவை பொன்னு பேச ஆரம்பிச்சுட்டே உங்க அப்பா பேச தான் ஒரு பத்து ரூபாய் காசை கூட சேர்த்து வைக்கல சேர்த்து வைக்க சொல்லியும் கொடுக்கல அது அவருக்கே தெரியாத வழி கட்டிவாழ மாளிகையும் பெட்டி நிறைய பணமும் அவர் எனக்கு சேர்த்து வைக்கவில்லை உழைக்காமல் ஊரை ஏற்று வாழும் சோம்பேறிகளுக்கு வசதியும் வாழ்வும் கிடைக்கும் போது உழைப்பவர்களுக்கு மட்டும் குடியிருக்க குடிசை குண்டு நிறைய உணவு மாரங்காக்கு ஆடை இவை அத்தனையு பரத வைக்கும் நிலையே இந்த கேள்விக்குறிக்கி விடை காணுவதுதான் எனது முதல் வேலை குப்பத்து மக்களின் சுகதுக்கங்களிலே பங்கு கொண்டு அவர்களுடைய நல்ல வாழ்வுக்கு எங்கிருந்து யார் மூலமாக தீவை இருந்தாலும் சரி அதை தடுப்பதுதான் எனது இரண்டாவது வேலை வயசு முறுக்கு ரத்த முறை ஏதோ திருன்னு பேசுற நீ சின்ன பையன் நல்லா இருக்கணும் நானும் ஏதோ கேள்விப்படுறேன் வயசு முறுக்குல ஏதோ அப்படி உங்க கண்ணு எங்கெங்கயோ சுத்துதுன்னு அதெல்லாம் உனக்கு வாங்க உன் யோகிதுக்கு அது சரியில்லை நான் நம்ம அப்துல் காதர் மகள உனக்கு என் செலவு கல்யாணம் பண்ணி வைக்கிற நல்லா இரு அதை விட்டுட்டு குப்பத்து ஜனங்கள் இருக்காங்களே சோறு இல்லாம இருக்காங்களே அவங்க பணக்காரன் ஆகணும் அதெல்லாம் உனக்கு வேணாம் அது எம்பெருமா ஞான பண்டித ஏழை பணக்காரன் உண்டாக்கி வச்சிருக்கிறான் அத போய் நீ கிள்ள முடியாது நெஞ்சில் உறவு நின்றி நேர்மை திறனு நின்றி வஞ்சனை செய்வாரடி கிளியே அவர் வாய்சொல்லில் வீரரடி பெரிய பதவி சின்ன புத்தி பொன்னையும் பொருளையும் காட்டி பிரித்தாழும் சூழ்ச்சியிலே வெற்றி கண்டவர்கள் பலர் ஆனால் என்னை பொறுத்தவரையில் இடம் தவறி சொல்லிவிட்டீர்கள் என்று நினைக்கும் போது பரிதாபமாக இருக்கிறது உங்களை பார்க்க ஏன் கத்துகிறேன் வந்தார் என்னை தோல் கொடுக்க சொல்லுகிறீர் என் உயிராக உடலாக இருக்கும் குப்பத்து மக்களின் வாழ்விலை மண்ணை தூவி விட்டு என்னை மட்டும் நல்வாழ்வு இந்த கேவலம் இழிச்செயரை எச்சு நிலைக்காக அலையும் சொறி நாய் கூட செய்யாது ஆழ வந்தார் நீர் நெஞ்செல்லாம் நஞ்சு படைத்தவர் இல்லாவிட்டால் பசுவை கொண்டு விட்டாதன் கண்டுக்கு அருகம்புல் போடும் புண்ணியவானாக இருப்பீரா என்ன சொல்றேன் செய்வான

பாக கோடையில் என கொக்கரிக்கி இப்போது என் பிழை குச்சியை போல் துடிக்கி கொஞ்ச நேரத்தில் கடவையை மாறிவிட்டது பார்த்தீரா தந்தையை இழந்து நிற்கும் எனக்கு துப்பாக்கி முறையிலே ஆறுதல் குறைவா அழைத்து வந்தீர் பயப்படாது அல்லாவில் ஆணையாக நான் உங்களை கொள்ள மாட்டேன் பகைவனு கல் காட்டும் மனப்பக்குவம் கொண்டவன் தான் நான் இறக்கக்கூடாது ஏனென்றால் ஒரு மக்கள் கொண்டும் போய்விடுவான்

கிட்ட பணத்தை திருடி அவரையும் கொலை செய்ய பார்த்தாமா இருக்காது அப்படிப்பட்ட பிள்ளை என் கண்ணால பார்த்து தாமா அவனை கைது செய்திருக்கிறேன் நீங்க போகவில்லை

ியா இந்த கையில போட்டுக்கிட்டு இனிமே நீ தலைவன் அவருக்கு பாரு பச்சங்கிட்ட ஓட்டு இருக்கு நீங்க நல்லா இருக்க வைத்தறிச்சலோட சொல்றாத உரிமையா சொல்றாரு எப்படியோ இருந்து ஆசீர்வாதம் வருது இல்ல நீ அடுத்த தெருவுல போய் பார் இந்த பசங்க போகும்போது போது மண்ணெண்ணெய் வெட்டி தூக்கி போ போறான் சரி சரி போய் பார்டா அப்படி பாத்து சரி சரி பாத்து போங்க அங்க எல்லாரும் காலி ஆயிட்டாலோ அந்த புரட்சி மாத்திரம் காலி ஆக முடியாது பாத்து போங்க புரட்சி இருந்த இடமா பொரிக்க தெரியalo பதட்ட வாiale கெட்ட கூட்டோட கைலாஷ் பைடானங்க ஞானமண்டிடா 얘 எதring போராலின் தொலைச்சிடடா இல்ல நீங்க உயிரோடு இருக்குற வரைக்கும் உங்களுக்கு நேంద్ర விரோதி நின்னுக்கிட்டே இருப்பாங்க

குழந்தை குட்டிகளோடு வெந்த உள்ளத்துடன் வயிறுந்து போகிறார்களே மக்கள் உங்களுக்கு கிடைப்பது என்ன வயிறு இவ்வளவு தெரியாது தெரியாதுங்கிறதுக்கு பாத்திரம் வேலைக்காரி இல்லை அபாயபுரி உமது நம்பிக்கை தோக தான் சிறைக்கு சென்றாலே மாணிக்கவில்லை அவரை தெரியுமா உமக்கு அவருடைய மகன் தான் இந்த தங்கம் அவரை பார்த்திருக்கீங்க நான் பார்த்ததில்லை ஆனா அவருக்கு பதிலா நான் இருக்கேங்கிறது ஞாபகம் இருக்கட்டும் மனிதிரித்து மனித மாறுத மதத்தில் மந்த நாள் முதல் சிந்த நாள்வதை வானமாறு வானதை காற்றும் காக்கும் மலதும் மண்ணும் சோலையும் நதியும் மாற செய்ய மனிதன் மாறித்தா மனிதன் மாறித்தாங்கமாணிக்கிறேன்ல

மேரி ராஜன் கல்யாண காட்சி பார்த்து மாணிக்கம் பிள்ளையினுடைய மனம் மகிழ்ந்தா அதுதான் என் கணவருக்கு கிடைக்கக்கூடிய பெரிய பாவ மன்னிப்பு அந்த நல்ல காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கும் என் ராமு கிடைப்பாங்கிற ஒரு நம்பிக்கை வாங்கம்மா வந்து ரொம்ப நேரம் ஆச்சு இப்பதான் வந்த மேரி மரகதா இனிமே உனக்கு அம்மா இல்ல அத்தை அத்தையா என்னப்பா சொல்றீங்க ஆமாமா நான் ரோமுக்கு போறதுக்கு முன்னால

உங்க மகனின் வாழ்க்கையை மட்டும் அவளுடைய விருப்பத்திற்கு மாறாக முடிவு செஞ்சுட்டேங்கிட்ட எதிர்பார்க்க நல்லா யோசனை செய்து சொல்லுமோ அம்மா உங்களுடைய ஆசைகளுக்கு நான் குறுக்கே நிற்பதாக நினைக்காதே ஆனா என்னுடைய வாழ்வை தவறாக நிர்ணயித்துக் கொள்ள முடியாது நீங்க கெட்டு போறதுக்காக அவங்க விரும்புறாங்க நீங்க நல்லா இருக்கணும் தான் சொல்றாங்க மாணிக்கம் பிள்ளை நீங்கள் ஒரு பெரியவர் என்பதற்காக நான் உங்களிடம் காட்டும் அடக்கத்தை என் சொந்த வாழ்க்கையில் குறுக்கிடும் அளவுக்கு நீங்கள் தவறாக பயன்படுத்துகிறீர்கள் இரண்டாவது முறையாக எச்சரிக்கிறேன் என் நன்மைக்காக என் அப்பாவிடம் ஆதாட எனக்கு உரிமை உண்டு அப்பா அம்மா என்ன மன்னிச்சிடுங்க இந்த விஷயத்தில் என்ன மேற்கொண்டு வற்புறுத்த வேண்டாம் அண்ணா கல்யாணமே நடக்காத இவ்வளவுக்கும் காரணம் அந்த ரஹீம் ரஜின் ரஜின் அழிக்கும் இல்லையா உங்களை நான் எதிர்பார்க்கவே இல்லை நேரி சௌக்கியமா இருக்க எந்த நேரமும் உன் கவலை தான் விழுது பாவம் உன்னை நினைச்ச அவை எப்படி விடுகிறா தெரியும் உனக்கு இந்த விபத்து ஏற்பட்டதில் இருந்து பாவம் அவளுக்கு சாப்பாடும் கிடையாது தூக்கமும் கிடையாது ஒண்ணும் கிடையாது ஐயா இந்த உலகத்துல எல்லா பாசவுமே அத்து போன எனக்கு மேரி காற்று அன்புனால தான் கொஞ்ச நாளாவது வாழணுங்கிற ஆசை ஏற்படுது உண்மைதான் அந்த ஆசை எல்லா மீறி எல்லாருக்கும் தொல்லை தரதுக்கு முன்னால ஒரு நல்ல முடிவு செய்யலாம்னு தான் வந்திருக்கிறேன் நல்ல முடிவா தம்பி நீ நினைக்கிற மாதிரி மேரி ஜேம்ஸ் பொண்ணு இதுவரையிலும் யாருக்கும் சொல்லாத ரகசியத்தை என் பொண்ணு மேரிக்கு கூட தெரியாத ரகசியத்தை இன்னைக்கு எந்த அளவில் இருக்கும் உங்ககிட்ட நான் சொல்றேன் அந்த பாதை ஆளவன் தானாத என் குடும்பம் பாடாகி என் மனைவியும் இறந்து இரண்டு குழந்தைகளும் ஆனால் அழித்தாங்க அவர் சின்ன பொண்ணு தான் மேறி என் மூத்த பொண்ணு எங்க இருக்கிறாளோ என்ன செய்யறாலும் தெரியும் நானும் ஆளவன் தானே சிறவாசம் அனுபவிச்சு இப்ப ஜெயம் ஜென் விட்டு விளக்காக இருக்க அப்பவும் அப்படியும் கூட சொல்லிக்க முடியாது இந்த உலகத்திலேயே நான் தான் துர்ப்பாக்கிய சாலின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் ஆனா உங்க வேதனைக்கு முன்னால என் வேதனை சர்வசாதாரணம் எவ்வளவு துயரத்தை உள்ளடக்கி வச்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க தான் பெத்த மகிட்டே நான் தான் உன் அப்பன்னு சொல்ல முடியாத நிலை என்னை பத்தி நான் கவலைப்படலப்பா எனக்கு நல்லது செய்யணும்னு என் மகள் மேரிக்கும் தன் மகன் ராஜனுக்கும் கல்யாணம் செய்து வைக்கணும் அந்த புண்ணிவதி மரகதம் மனசார ஆசைப்படுறாங்க ஆனால் ஆக வந்தாரும் மேரி யாருன்னு தெரிஞ்சுக்காம பணத்துக்காக ஆசைப்பட்டு இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி வைக்கணும்னு குழுவா துடிக்கிறார் இந்த நல்ல காரியத்தை ஜெயம் செய்யாவுக்கு முடிச்சு ஆனா இந்த காரியத்துக்கு புறக்கணிக்கிறவன் நீத்த தம்பி என் மகளை விட்டு கொடுப்பா வாழ்க்கை பூரா விந்து நொந்து வேதன இந்த கிழமை நஞ்சு கொஞ்சம் சாந்தலியப்பா ஆண்டவருடைய சித்தப்படி மேரி அங்குதான் சேர வேண்டும் என்று இருந்தால் அதை தடுக்க யாரால் முடியும்

நான் காலடி எடுத்து வச்சு ரயில்வே லைன்ல மரணத்தை எதிர்நோக்கிக் கொண்டிருந்த ஒரு குழந்தையை கண்டெடுத்த ஹிந்துவான அந்த குழந்தை முஸ்லீமா வளர்ந்த அவன் தான் என்ன பாருகையும் பேசாமல் இருக்கிறேன் இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியாச்சு நிம்மதி உனக்கு நிம்மதி எனக்கு நிம்மதி கிடையாது நீ அழிஞ்சே அப்படின்னு கேட்டாதான் ஆனந்தப்படுவேன் அதுதான் ஒழித்து விட்டீரே என்னை குருவியாக்கி சிறையில் தள்ளி சித்திரவதை செய்து விட்டீரே இன்னும் என்று பாக்கி இருக்கிறது இத்தரையில் செய்த நீர் எனக்கு தந்தை மகனை தெரிந்திருக்கிற உண்மையிலே நாம் தேடிக்கொண்டிருந்த நன்மை இருக்கிறது உனக்கு கிடைத்திருக்கும் இந்த சந்தர்ப்பத்தினால் மக்களுக்கு எவ்வளவு நன்மை உண்டாகும் தெரியுமா இதை நழுவ விட மாட்டா என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அப்பா பெறாமல் எண்ணை பெற்ற தந்தையே பால்யத்திலேயே அழிந்திருக்க வேண்டிய என்னை வளர்த்து வரவாக்கி விட்டீரே உபது ரஸ்தத்தை சிந்தி தாழ வந்தாரை நான் எப்படியப்பா தந்தை என்று நினைப்பேன் அப்படி சொல்லாதே மகனே ஆயிரம் இருந்தாலும் அவர் உன் தந்தை வளர்த்தவர் வயிற்றிலே பான் மாத்தது போல் பெற்ற அவருக்கும் மனம் குளிராதா நீ அவர் மகன் என்று தெரிந்தால் அம்மா அம்மா என் முகத்தை பாரம்மா வட்ட நிலாவும் என் வழிவந்த செல்வனின் முகத்திற்கீடாகாதென்று நீ பூரித்திருப்பாயே அப்படிப்பட்ட உன் மகனின் முகத்தை பாரம்மா இதை செய்தவர் யார் தெரியுமா வேறு யாரும் இல்லை நேற்று வரை இஸ்மாயின் மகனாக இருந்த நான் இன்று ஆள வந்த மகன் ஐயோ இந்த உறவை நான் எப்படி அம்மா வெளியே சொல்வது வேண்டாம் வேண்டாம் நீ என் தாய் என்பதை நான் புரிந்து கொண்டேனே அதுவே போதும் அம்மா நான் யார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டாம் இந்த ரகசியம் இந்த ரகசியம் என் இதயத்தோடு புதைந்து போகட்டும் தாயே என் இதயத்தோடு புதைந்து போகட்டும்